துபாய் மிராக்கல் கார்டன் அப்போ வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். ஃபோனில் உள்ள சார்ஜ் எல்லாம் இறங்கிட்டு அவ்வளோ இருக்குது, ஏக்கர் கணக்கில் அவ்வளோ இருக்குது, கவர் பண்ணவே முடியல. அங்கிள் இந்த இடம் செமையாக இருக்குது. இதோ இங்கே இங்கே அந்த செடி.
எடுக்கலாமே.
நீங்கள் உட்காந்துட்டு அப்படியே எடுங்க. இந்த ஃபோன் நான் எதுக்குமே பயன்படுத்தலை, வெறும் ஃபோட்டோ வீடியோஸ்க்கு தான். சார்ஜ் இறங்கிட்டு அப்படின்னா பார்த்துக்க நான் எவ்வளோ எடுத்திருப்பேன் இன்னைக்கு ஃபுல் டே. இங்கே வந்து தான் அதிகம். அவ்வளோ அழகாக இருக்கு.
நேற்று என்ன வில்லேஜ் போனோம்?
குளோபல் வில்லேஜ் அதை விட இது நல்லா இருக்கா?
அது அது நல்லா இருக்குது.
ஏய் இதுவும் நல்லா இருக்கு.
ஏ நோலா, அது கம்பேர் இதுக்கிட்ட அதுக்கிட்ட இது நெருங்க முடியாது.
சும்மா சொல்லுங்க, அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் ஆர்டிஃபிஷியல், இதெல்லாம் ஒரிஜினல்.
பூவுக்கு வேண்டியா நீங்க இங்க பாக்குறீங்க.
ஆமா பூதான்.
ஆனா ஒரிஜினலா அந்த இதுல எவ்வளவு காசு கொடுத்து அவன் செஞ்சிருக்கணும் அந்த இடத்த.
ஏய் சும்மா இருங்க, இதுவும் நல்லா இருக்கு.
எனக்கு அது பிடிச்சிருக்கு இதை விட கூட. ஆனா இது ஓகே தான்.